தாய்லாந்து அரிசியில் செய்த Mushroom biriyani சுவை வேறு லெவலுங்க. எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க, தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து என்ன ரைஸுன்னு பார்க்குறீங்களா? இதாங்க தாய்லாந்து ரைஸு. இந்த ரைஸில் தான் இன்றைக்கி வந்து பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரைஸில் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேங்க பிரியாணி செய்கிறதுக்கு. நாங்கள் வந்து 3 பேர் இருக்கோம். எங்களுக்கு இந்த டம்ளர் பாருங்கள், இதில் வந்து 2 டம்ளர் ஊற்றினாலே போதும். இப்போ ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். அதுலேயே இன்னொரு டம்ளர் பாருங்கள், 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ ஊற வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியை போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ இது வந்து ஊறட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் அரிசி ஊறினா போதும், ரொம்ப ஊற வேண்டியது இல்லை. இதை ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்று. இப்போ இந்த காளான் பார்த்திங்கன்னா பேக்கெட் இது. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டு வரேங்க. கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு வரேன். இது எவ்வளோ போட்டிருக்காங்க? 200 கிராமுங்க இந்த காளான் இங்கே வாங்கினது. இது பார்த்திங்கன்னா இங்கே சைனாவில் வாங்கினது தாங்க. இந்த காளான் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இல்லையான்றதை சொல்லுங்கள் மறக்காமல். இப்போ உங்களுக்கு இந்த காளான் எப்படி இருக்குன்றதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே எல்லா ஹோட்டல்லுமே இந்த மாதிரி காளான், சைனாவில் நிறையா காளான் வகைகள் இருக்குங்க. இந்த காளான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊரில் இருக்கான்றதை சொல்லுங்கள். இப்போ நான் அந்த காளானை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் என்னென்னன்றது சொல்கிறேன். இந்த பாருங்கள், நம்ம ஊர் பச்சரிசி மாதிரியே தாங்க இருக்கும். தெரியுதுங்களா? நம்ம ஊரில் பச்சரிசி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த ரைஸுமே இருக்கும். இது இப்போ பிரியாணி செஞ்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஊறிட்டுருக்கு. பிரியாணிக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் காளான். காளான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்க, அந்த காளானும் இது வந்து சைனாவில் இருக்கக்கூடிய இந்த காளான் பார்த்துருப்பீங்க. இந்த காளான் பார்த்துருக்கீங்களான்றதை சொல்லுங்கள். இதை வந்து நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த காளான். அப்புறம் கருவேப்பிலை ஆன்லைனில் வாங்கியிருந்ததுங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இதெல்லாமே. இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் சோம்பு பட்டை மட்டும்தான் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சதுருக்கு. இப்போ நம்ம பிரியாணி செய்யலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் குக்கரில் தான் வந்து நம்ம இன்றைக்கி சமையல் செய்ய போகிறோம், பிரியாணி வைக்க போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சைனீஸில் இருக்குங்க. அதாவது நம்ம சூப்பு வேணால் வச்சுக்கலாம், இல்லைன்னா கஞ்சி வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக அதே ரைஸ் வெந்துச்சுன்னா ஆஃப் ஆகிக்குங்க. நம்ம முன்னாடியே வாங்கும்போதே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். இந்த இது எலக்ட்ரிக் குக்கர் பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்களே கொடுத்தாங்க. இங்கே சைனாவில் பார்த்திங்கன்னா ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்கங்க அப்பப்போ ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா. இப்போ வாங்க ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இந்த இதை வந்து ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிட்டோமா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா காயட்டும், நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கங்க. நாங்கள் எப்பொழுதுமே எண்ணெய் கொஞ்சமாக தான் நான் ஊற்றுவேன். இப்போ ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் சோம்பு பட்டையெல்லாம் போடலாம். நம்ம சோம்பு பட்டை எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா? இப்போ நம்ம அதை அதில் கொட்டிடலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் தெளித்து வருது. இப்போ வந்து இந்த சோம்பு பட்டை போட்டுட்டு அதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தெரியுதுங்களா? நல்லா இதாகிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயத்தை போடலாங்க. வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுலாம். இது நல்லா பெரிய வெங்காயங்க, நாங்கள் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் நான். தெரியுதுங்களா? வெங்காயம் நல்லா இதாகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி இங்கே வருங்க, அதையும் போட்டுடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டோம்னா அடி பிடிச்சிக்கும் கீழே. அதனால் வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வணங்கணுன்றதுக்காக நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வணங்கிட்டுருக்குங்களா? இப்போ வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். எல்லாத்தையும் இப்போ போட்டோம். இப்போ வணக்கிடுங்க. காளானையும் சேர்த்து போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டுட்டு காளானையும் எல்லாம் சேர்த்து கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இதெல்லாம் போட்டுருக்கோங்களா. இப்போ வந்து தூள் போட்டுடலாம். தூள் போட்டு வணக்கிடலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கனால கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போடலாம், மிளகாத்தூள். இது சைனாவில் இங்கே அவங்க அரைச்சதுங்க. இவங்களுடைய தூளில் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காஷ்மீர் மஞ்சள் தூள் மாதிரி. ரொம்ப போட வேணாம், நைட்டில் சாப்பிட்றதுனால மசாலாவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வணக்கிக்கலாம். வணக்கினதுக்கப்புறம் பிரியாணி தூள் போடலாங்க. பிரியாணி தூளும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சும்மா 2 ஸ்பூனு தான் போட்டிருக்கேங்க. டேபிள் ஸ்பூன் மாதிரி கம்மியாக போட்டிருக்கேங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், சில்லி பவுட்ரு போட்டிருக்கோம். சில்லி பவுட்ரு இங்கே வாங்கினது வந்து காரம் இருக்காதுங்க. ஆனால் பச்சை மிளகா காரமாக இருக்கும்.
போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். நான் ஊர்லேயே வாங்கிட்டு வந்துருந்தேங்க சக்தி பிரியாணி பவுடரு, அதான் கொஞ்சம் போட்டிருக்கேன். தூள் உப்பு வந்து நான் ஆல்ரெடி இதில் 2 ஸ்பூன் லைட்டாக போட்டிருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுறதுனால பார்த்து போடுங்க. நான் யூஸ் பண்ணுறது வந்து தூள் உப்பு தாங்க இங்கே கிடைக்கிறனால அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். இந்த அரிசி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தாய்லாந்து ரைஸு. இப்போ அந்த ரைஸ் நம்ம இதில் போட்டுக்கலாங்க. தண்ணி இருக்குது, இது ஊற வச்ச தண்ணினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அளவு கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த அரிசியுமே இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. எந்த டம்ளரில் வந்து நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். இது வந்து தாய்லாந்து ரைஸ்னால நீங்கள் நம்ம 3 டம்ளர் எடுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றணும், பிரியாணி வந்து ரொம்ப குழஞ்சி போயிருங்க. இப்போ இதில் 3 டம்ளர் ஊற்றுறேங்க. 1 2 3 டம்ளருங்க. நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மிக்சிலேயே கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும். அதனால் அதுலேயே தண்ணி கலந்துட்டு நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றிடுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டோம், கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஊற்றிக்கலாங்க. உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பத்தலைன்னு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் போட்டுட்டு சில்லி பவுடர் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம். இது கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்துகிட்டு வரேன் பாருங்க, அதையும் போட்டுடலாம். கொத்தமல்லி தழையும் போட்டுடலாம். இப்போ அதில் போட்டுட்டு அவ்வளோதாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மேலால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இருங்க, கொஞ்சம் நெய் ஊற்றலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 6வது படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா, 6வது 7வது படிக்கும்போது தோசை அதெல்லாம் ஊற்றி பழகணும். சமையல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 12வது காலேஜ் படிக்கும்போது தான் சமைக்க பழகுனேங்க. நீங்கள் முத முத எப்போ சமையல் கற்றுக்கிட்டீங்க, சமையல் செய்ய தெரியும் உங்களுக்கு அப்படின்றதுமே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நெய் இப்போ ஊற்றிக்கலாம். நெய் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். அமுல் கீ தான், உங்களுக்கு என்ன கீ கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பூன் மறுபடியும் நெய்யில் வைக்க மாட்டோம், ஏன்னா நம்ம இந்த இதில் தொட்டுருக்கனால தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அம்மாச்சி அவங்கக்கிட்ட இருந்தது கற்றுக்கிட்டேங்க. எப்படி செய்யணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ கற்றுக்கிட்டது தான். நீங்கள் யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டீங்கன்றதையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இது கொதிச்சிருச்சு, மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் வரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் வந்துட்டு 12, 11, 10 அப்படின்றது வந்துகிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் அது. அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு கொதிச்சிட்ருக்குது. அரிசியை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊர் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ரேட்டு ஜாஸ்திங்க. அதனால் இருக்கிறத வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறது. சைனீஸ் ரைஸ்லேயும் செய்வேன், தாய்லாந்து ரைஸுமே எங்கள் கடையில் கிடைக்கிது மாலில். அதை வச்சு இது பண்ணிக்கிறது. இப்போ மூடி வச்சிடலாங்க. அரிசி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ மூடி வச்சிடலாம் பாருங்கள். இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம், லாக் பண்ணிக்கலாங்க. இப்படி வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிங்கன்னா லாக் ஆகிக்கும். இதை கிளிக் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஆனில் தான் இருக்குது. இப்போ வந்து பார்க்கலாம், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாங்க எவ்வளோ வந்திருக்குது, வெந்துருச்சா, எப்படி இருக்குது பிரியாணின்றதை காமிக்கிறேன். நம்மளுக்கு குக்கர் வச்சோம்னா அதில் விசில் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது மூலயமா ஆவி வெளியில் வந்துட்டுருக்குங்க. உங்களுக்கு வீடியோ தெரியுதான்னு தெரியல. இது வந்து இங்கே சைனா முட்டைங்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை தாங்க வச்சு வைக்க போகிறேன். உங்களுக்கு வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தயிர் இருந்துச்சுன்னா தயிரும் வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் நம்பர் வந்துட்டுருக்கு தெரியுதுங்களா? இப்போ 15 இருக்குது. இது 0 1 வந்தோன்னே ஆஃப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம் பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிடுச்சுங்க. ரைஸ் வந்து இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு தாங்க ஓப்பன் பண்ணணும். ஏன்னா பொறுங்க சொல்கிறேன். இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்போ இப்படி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் இருந்து வரும் பாருங்கள், பார்த்தீங்களா யார் வருது. அதனால் கொஞ்சம் நிற்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ யார் வரல, இப்போ ஓப்பன் பண்ணலாங்க.
இப்போ பாருங்கள், காளான் ரெடி ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? எப்பொழுதும் சுட சுட எடுத்தோம்னா நல்லா பாருங்க, அழுங்கா மேலால் எடுக்கணுங்க. இங்கே பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம், தட்டில் போடலாங்க. தாய்லாந்து Mushroom biriyani ரெடி ஆயிடுச்சுங்க.
பிரியாணி ரெடிங்க. Thai mushroom biriyani ஆவி பறக்குது, தெரியுதுங்களா? இதுக்கு ஏன் தாய் மஷ்ரூம் பிரியாணின்னு வச்சுருக்கேன்னா, தாய்லாந்து ரைஸில் பண்ணியிருக்கிறனால தாய்லாந்து மஷ்ரூம் பிரியாணிங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை வச்சுருக்கேங்க. தயிர் இங்கே இல்லை. கிளைமேட்டுமே பார்த்திங்கன்னா சரியான குளிர். அதனால் கொஞ்சம் காரமாக பெப்பரும் சில்லி பவுட்ரு உப்பு போட்டு சும்மா முட்டையை பாயில் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப்புன்ற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கொடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் வந்து தொடர்ந்து போடுறேன், குக்கிங் வீடியோ. அதுவும் இங்கே சைனாவில் எந்த மாதிரி குக் பண்ணுறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, அது மாதிரி வீடியோஸ்க்கெல்லாம் என்னோடய சேனலை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.